திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை புதுச்சேரி மாநில திமுக சார்பில் ஒரு மாதம் முழுவதும் மாநிலம் முழுக்க ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், பொதுக்கூட்டங்கள் நடத்துவது, கவியரங்கம், பட்டிமன்றம், பேச்சுப் போட்டி, விளையாட்டுப் போட்டிகள், மருத்துவ முகாம்கள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துவது என்று மாநில செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் முதல் நிகழ்ச்சியாக புதுச்சேரி மாநில திமுக சார்பில் இரத்த தான முகாம் இன்று நடத்தப்பட்டது. சித்தன்குடி ஜெயராம் திருமண நிலையத்தில் நடைபெற்ற இரத்த தான முகாமை மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இம்முகாமில் திமுக இளைஞரணி, மாணவர் அணி, தொண்டரணி மற்றும் பல்வேறு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள், இளைஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு அவைத்தலைவர் எஸ் பி சிவகுமார் தலைமை தாங்கினார். துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ, மாநில துணை அமைப்பாளர்கள் ஏ கே ஆறுமுகம், தைரியநாதன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் Sun Kumaravel, K M P Lokaiyan, J V S Arumugam, T Arutselvi, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், ராமசாமி, செல்வநாதன், சக்திவேல், தங்கவேல், வேலவன், we Shanmugam, Dharmaraj, Ravindran, Senthil Velan, Ilamparuthi, Prabhakaran, Amudha Kumar, Nargis, தொகுதி செயலாளர்கள் சக்திவேல், சீதாராமன், பாண்டு ஹரிகிருஷ்ணன், நடராஜன், சௌரிராஜன், மணிகண்டன், சக்திவேல், தியாகராஜன், ஆறுமுகம், வடிவேல், மோகன், ராஜாராமன், இளஞ்செழிய பாண்டியன், காளிய கார்த்திகேயன், ராதாகிருஷ்ணன், கலைவாணன், அணிகளின் அமைப்பாளர்கள் மாணவர் அணி எஸ் பி மணிமாறன், தொமுச அண்ணா அடைக்கலம், மகளிர் அணி காயத்ரி ஸ்ரீகாந்த், மகளிர் தொண்டர் அணி சுமதி, தொண்டரணி வீரன் என்கிற வீரையன், வர்த்தக அணி ரமணன், இலக்கிய அணி சீனு மோகன்தாஸ், மீனவர் அணி கோதண்டபாணி, ஆதிதிராவிடர் நலக்குழு ஆறுமுகம், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சங்கர் என்கிற சிவசங்கரன், பொறியாளர் அணி அருண்குமார், நெசவாளர் அணி செந்தில் முருகன், விளையாட்டு மேம்பாட்டு அணி ரவிச்சந்திரன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மதிமாறன், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு முகமது ஹாலித், மருத்துவர் அணி ஆனந்த் ஆரோக்கியராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி தாமோதரன் தமிழரசன், சுற்றுச்சூழல் அணி முகிலன் மற்றும் பல்வேறு அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளை கழக நிர்வாகிகள் என பலரும் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் நிறைவில் காமராஜர் நகர் தொகுதி செயலாளர் சிவகுமார் நன்றி உரையாற்றினார்.
வந்து யார் ஓடாத வண்டின்னு வர தேர்தலில் தெரிஞ்சிடும்.
சார், ஒரு நல்ல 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 விஷயத்தை பண்ணின்னு இருக்கிறோம். மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களை எங்கள் தலைவருடைய பிறந்த நாளாக மகிழ்ச்சியாக ஏழை எளிய மக்களோட கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இது அரசியல் வந்து எங்கள் கழக தலைவர் என்ன நிலைப்பாட்டில் எடுத்து எப்படி போகிறோம் அந்த வழியில் சிறப்பாக நாங்கள் செல்வோம். எங்களுக்குன்னு தனி வழி, தனி கொள்கை, தனி செயலை எதுவும் கிடையாது. எங்களுடைய கட்சி தொண்டர்களுடைய எண்ணம் என்கிட்ட சொன்னாங்க. அதை இன்னொரு வழியில் பிரதிபலிச்சிருக்கேன், அவ்வளோதான். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட செய்தி தானே ஒழிய எங்கள் கட்சி செய்திலாம் கிடையாது.
நடிகர் விஜய் வந்து தொடர்ந்து
இல்ல இல்ல காங்கிரஸை பத்தி பே- காங்கிரஸை பத்தி பேசினாலுமே உங்களுக்கு வந்து ஒரு எ- எரிச்சலும் அந்த கோபம் வருது. ஏன், என்ன காரணம்?
அப்படி இல்லை, உங்கள்கிட்ட அப்படி பேசுகிறேன், மகிழ்ச்சியாக தானே பேசுகிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல நடிகர் விஜய் வந்து தொடர்ந்து திமுக விமர்சிச்சுட்டே வர்றாரு. மறைமுகமா நேரடியா விமர்சிக்கிறாரு.
இல்லாத ஆட்களை பற்றி சொன்னால் யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி உலகம் முழுக்க வந்து உத்து நோக்கக்கூடிய தலைவராக எங்கள் தலைவர் இருக்கார். சிறந்த ஆட்சியாக திமுக ஆட்சி இருக்குது. அதை பற்றி பேசினா தானே யாராவது திரும்பி பார்ப்பாங்க. அதனால் சொல்கிறார்.
நம்ம நம்ம திமுக
பாயசம்னா பல வகை பாயசம் அவர் கொடுத்துடலாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. காத்துன்னு இருக்க அவசரம் கொடுக்குறது.
இரு, இரு, இரு.
கொள்ளு கொள்ளு பாயசம் வருது.
டேய் போடா டேய்.